வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு ஒரு நிலைமைக்கு வந்துடணும். எப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு ஒரு நிலைமைக்கு வந்துடணும். சில நல்ல வாய்ப்புகளும் வரும். நீண்ட நாள் புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு இந்த மாதத்துக்கு முயற்சி பண்ணால் பலிதமாகும். அடிப்படை ஜாதகத்தையும் ஒரு வாட்டி கொண்டாந்து என்கிட்ட காமிச்சிக்கிங்க. வெளிநாடு வெளி மாநிலம் மாற்றலாகி போகக்கூடிய காலம் இந்த காலம். டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்த பேங்க் எம்ப்ளாயீஸுக்கு கிடைக்கும், அரசாங்க ஊழியர்களுக்கு கிடைக்கும், காவல்துறை அன்பர்களுக்கு கிடைக்கும். பின் மண்டையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புண்டு, பண விரயம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு, மனைவிக்கும் கணவனுக்கும் வந்து கருத்து வேற்றுமை வந்து அவங்க பிரிவினை வரத்துக்கு வாய்ப்புண்டு. அடிப்படை ஜாதகத்திலையும் டைவர்ஸ் ஜாதகமாக இருந்தால் நிச்சயமாக டைவர்ஸ் ஆகி போகுது. 12 ஜூலை 24 டு 26 ஆகஸ்ட் 2024 ரெண்டு பேரும் போய் லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதே மாதிரி இந்த 12 ஜூலை 24 26 ஆகஸ்ட் 2024 நல்ல விஷயம் ஒன்று இருக்குதுன்னா அது ஏதாவது என்ன
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro.
தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை காலை 11:17 AM முதல் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த சிரிப்பே ஒரு வில்லங்கமான சிரிப்பு. இதை கண்டுபிடிச்சா நீங்கள் புத்திசாலி, கண்டுபிடிக்கலன்னா முட்டாள். அவ்வளோதான் விஷயம். புத்திசாலிக்கு ஆப்போசிட் முட்டாள், முட்டாளுக்கு ஆப்போசிட் புத்திசாலி. ரைட். கடந்த 29 ஜூன் 2024 முதல் நீங்கள் பலவிதமான உடல் உபாதைகளுக்கு ஆளாகிறீர்கள், பலவிதமான மன உபாதைகளுக்கு ஆளாகிறீர்கள், பலவிதமான பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளாகிறீர்கள், பலவிதமான தொல்லைகளுக்கு, கடும் உழைப்பு. ஒரு பெண்மணியாக இருந்தீர்கள் என்றால், இந்த மிதுனராசி என்றால் இதுவரையிலும் வீட்டு வேலைக்காரமாக வந்திருப்பாங்க. 29 ஜூனுக்கு முன்னாடியிலிருந்தே வீட்டு வேலைக்காரமாக நின்று போயிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு மாதம் முன்னாடி நின்று போயிருப்பாங்க. இப்போ சரி சாமி, இவ்வளோ சொன்னீங்களே, இது எப்போ நிறைவடையும்? அது இந்த மாத பலன் தான் சொல்ல முடியும், அது சொல்ல முடியாது. ஆக மொத்தத்தில் 29 ஜூன்லேருந்து உங்களுடைய உடல் உழைப்பு அதிகமாகி போச்சு, மன சஞ்சலம் அதிகமாகி போச்சு. ஆமாம், உடல் நலம் பயங்கரமாக கெடுது. சரி, இருந்தாலும் சொல்லி வைக்கிற பாவம், நமக்கு எப்பவுமே வஞ்சகம் பண்ணியே பழக்கம் இல்லை. 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்தில், வண்டி வாகன விபத்தில், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போவே மெடிக்கல் பாலிசி போட்டு வச்சுக்கிங்க. இல்லைனாக்கா நீங்கள் வீட்டை விற்றுட்டு தான் வரணும் இன்றைக்கி உள்ள ஹாஸ்பிட்டலில். அதனால் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஃப்ளோட்டர் பாலிசி இல்லை 10 லட்ச ரூபாய்க்கு ஃபேமிலிக்கே போட்டு வச்சுக்கிங்க. யாராவது ஒருத்தருக்கு 10 லட்சமாக செலவு பண்ணுற மாதிரி. ரைட். இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் ஜோதிடம் நமக்கு காப்பாற்றும். அதனால தான் இது காக்கும் கலை. மகாவிஷ்ணு தான் காக்கும் கடவுள். அறிவியல் ரீதியாக மகாவிஷ்ணு தான் புரோட்டான் படைத்தல், நியூட்ரான் தான் காப்பாற்றும். இது நியூட்ரான் காப்பாற்றும் நியூட்ரான் கலை. ஆமாம், மகாவிஷ்ணுன்றது ஒரு உருவத்தில் சொன்னால் புரிஞ்சுப்பீங்கன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அப்படி எந்த பிரபஞ்சத்திலும் ஆள் இல்லை. நியூட்ரானை தான் மகாவிஷ்ணுவை உருவாக்குனாங்க. ரைட். அதுதான் பிரம்மா விஷ்ணு சிவன். ரைட். இப்போ இந்த 29 ஜூன் 24லேருந்து 15 நவம்பர் 24 வரணும். உடல் உழைப்பு, ஆனால் பணம் வராது. அசிங்கம் வரும், அவமானம் வரும், மானபங்கம் வரும். பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் அடமான கடையில் வச்சுருவீங்க. இவ்வளோதான் மேட்ரு. அம்மா ஜோசியம்னா அடி அடின்னு அடித்து நொறுக்க வேணாம்.
அதை விட்டு போட்டு சும்மா நானும் எங்கள் ஆற்றுக்காரரும் வந்து ஆமாம் கச்சேரிக்கு போகிறாருன்னா கச்சேரியில் உங்கள் ஆற்றுக்காரர் என்னன்னாக்கா பிடில் வாசிப்பாருங்க பின்னாடி உட்காந்து கேமராவில் தெரியாத அளவுக்குன்னு சொல்கிறதா? இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு எப்படி சாமி இருக்குது? எப்படியாவது வாழ்க்கையில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு ஒரு நிலைமைக்கு வந்துடணும். எப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு ஒரு நிலைமைக்கு வந்துடணும். வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும். இல்லைன்னா இனி இங்கே மூச்சு விடவே கஷ்டமாக இருக்குது சாமி. மூச்சு இருக்க அதை விட முடியல, கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ரொம்ப கிஷ்டமப்பா அந்த மாதிரி இருக்குது. இஷ்டமப்பா இல்லை, கிஷ்டமப்பா. நல்லதும் வருது, கெட்டதும் வருது. மனசு வந்து பிள்ளைகளை நாடி இருக்குது, அவங்களுக்கு எதுவுமே சேர்க்கலையே அப்படின்னு கல்யாணமானவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, நம்மளுக்கெல்லாம் கல்யாணமாகி புள்ள பிறக்குமா, முதல்ல கல்யாணம் ஆகணும், அப்புறம் தானே புள்ள பிறக்கும், நமக்கெல்லாம் புத்திர பாக்கியம் உண்டோ அப்படின்னு இருக்கும். காளையன் காளையர்களுக்கு, காளைகளுக்கு, பெண் பசுவுக்கு, ஆண் காளைக்கு, இப்படி இருக்கும். அடுத்தது பலவித தொழில் பண்ணணும். இனி ஒரு தொழில் பண்ணாமல் வந்து முன்னேற முடியாது. வெளிநாடாவது ஓடி போகணும். ஆமாம், எங்கே ஓடுறது? துபாயா, அரபு கண்ட்ரிக்கு ஓடலாம், முஸ்லீம் கண்ட்ரிக்கு ஓடலான்னு தான் தோணும். சில நல்ல வாய்ப்புகளும் வரும். நீண்ட நாள் புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு இந்த மாதத்துக்கு முயற்சி பண்ணால் பலிதமாகும். அடிப்படை ஜாதகத்தையும் ஒரு வாட்டி கொண்டாந்து என்கிட்ட காமிச்சிக்கிங்க. அதுலேயும் புத்திர யோக தசை இருந்தால் தான் ஆகும். புத்திர ஸ்தானம் நல்லா இருக்கணும், அது கொண்டாந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். ரைட், இப்படி தான் ஆரம்பிக்குது. ஆக உங்களுடைய சிந்தனையை இந்த மாதம் பிள்ளையை சுற்றி, புத்தியை சுற்றி, பொருளாதாரத்தை சுற்றி, குடும்ப வந்து சுமையை சுற்றி அதை தீர்க்க வேண்டும் என்பதில் தான் உங்களுடைய அந்த மனம், புத்தி, ஆத்மா, அறிவு செயல்படுகிறது. பிறகு முத்தான 4 பலன்கள் கேட்டுக்கோங்க. 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 இந்த காலகட்டம் என்பது வெளிநாடு வெளி மாநிலம் மாற்றலாகி போகக்கூடிய காலம். இந்த காலம் டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்த பேங்க் எம்ப்ளாயீஸுக்கு கிடைக்கும், அரசாங்க ஊழியர்களுக்கு கிடைக்கும், காவல்துறை அன்பர்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ மாற்றி விட்டுறான் போங்க. ஆமாம், கமிஷனரை தமிழ்நாட்டில் மாற்றின மாதிரி இந்த கமிஷனர் கூட மிதுனராசியாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஆமாம், அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக எஜுகேஷன் லோன் வாங்குறது, அவங்க திருமணத்தை வந்து நடத்தி வைக்கிறது. ஆமாம், நீங்களே பிள்ளை வயசில் இருந்தீங்கன்னாக்கா நல்ல கல்வி மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் ஹாலில் போய் நல்லா எழுதுறதுக்கு, ஆமாம், நீட்டு போன்ற தேர்வுகள் இருந்தால் எழுதுறதுக்கு எல்லாம் வாய்ப்பு உண்டு. பிறகு 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் பின்மண்டையில் அடிபடுறதுக்கு வாய்ப்புண்டு, பண விரயம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு, மனைவிக்கும் கணவனுக்கும் வந்து கருத்து வேற்றுமை வந்து அவங்க பிரிவினை வரத்துக்கு வாய்ப்புண்டு. அடிப்படை ஜாதகத்திலையும் டைவர்ஸ் ஜாதகமாக இருந்தால் நிச்சயமாக டைவர்ஸ் ஆகி போகுது. 12 ஜூலை 24 டு 26 ஆகஸ்ட் 2024 ரெண்டு பேரும் போய் லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. நீ அனுப்புவியா, நான் பார், நீ 10 பக்கத்துக்கு என்னை பற்றி குற்றம் சொன்னால் நான் 25 பக்கத்துக்கு எழுதுறேன் பார், கண்ணதாசன் மாதிரி உட்காந்து கவிதையாக எழுதுறேன் பார், குற்றக்கவிதை, குற்ற பரம்பரைன்னு கேள்விப்பட்டிருக்கோம், குற்ற கவிதை இது. போட்டு எழுதி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணு.
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
எப்போ அது? 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024ன்னு. பிறகு வாங்க, அதே மாதிரி இந்த 12 ஜூலை 24 26 ஆகஸ்ட் 2024 நல்ல விஷயம் ஒன்று இருக்குதுன்னா அது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பூமியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஏன் சாமி, லேண்டு பூமின்னா ஒன்று தானே, ஆனால் ஆங்கிலம் தமிழ் இல்லையா? Note the point your honour. பிறகு 19 ஜூலை 24 முதல் 22 ஆகஸ்ட் 2024 இந்த என்ன மாதிரி காலகட்டம்? பலவிதமான முயற்சிகள் செய்து உங்கள் பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் காலஞ்சாமி. செட்டியார் கம்யூனிட்டி, ராவ் கம்யூனிட்டி எல்லாமே ஹெல்ப் பண்ணுது உங்களுக்கு, வியாபார கம்யூனிட்டி ஹெல்ப் பண்ணுது உங்களுக்கு. பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 வரை என்ன மாதிரி காலகட்டம்? ஒரே கிளிகிளிப்பான காலகட்டம், காம காலகட்டம். விந்து நிறைய செலவு பண்ணணும். அதுக்கு போக்கிடம் இருக்கிறவங்களுக்கு சம்போ மகாதேவா. பெண்ணாக இருந்தால் நிறைய வந்து என்ன சொல்ல வருது, ஸ்ரோனிதம் சுரக்கும் அப்படி. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். வேற என்ன?
பிறகு இந்த பதிவின் கடைசியில் பண வரும் நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக 8 ஆண்டுகளாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு நன்மை அடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கு மிதுனராசி அன்பர்களுக்கு தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.